இந்த வீடியோவில் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடே வந்து ஒரு தமிழ்நாடையே உலுக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு துயரமான சம்பவமான கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அப்படின்ற ஒரு நியூஸ் தான். அந்த கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்திய அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து இறந்துருக்காங்க. இன்னும் சீரியஸான கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பேர் நூறு பேர் பக்கமாக வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய உடல்நிலையை வந்து மருத்துவர்கள் வந்து சீராக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் தான் வருது. ஸோ இந்த ஒரு இந்த வில விஷச்சாராயத்தை வந்து சாப்பிட்றதுனால செத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் நம்ம கேள்விப்பட்டே இருக்கோம், அடிக்கடி வந்துட்டே இருக்கு. அப்படின்னும் போது அந்த விஷச்சாராயம் அப்படின்றது என்ன, கள்ளச்சாராயம் அல்லது விஷச்சாராயம் அப்படின்றது என்ன, ஏன் வந்து ஒரு சாராயம் விஷச்சாராயமா மாறுது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளுக்கான விடை கொடுக்குற மாதிரியான நியூஸ் தான் வந்து நான் இப்போ வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால் இந்த கள்ள கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷச்சாராய சாவு அதனுடைய பின்னணி ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். அது என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது எப்படி நடந்தது அப்படின்னா, நேற்று அதாவது வந்து பத்தொன்பதாம் தேதி காலையில் கள்ளக்குறிச்சியில் ஒரு ஒரு மரணம் மரண செய்தி கேட்டு வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு துக்க நிகழ்விற்கு வந்து போகிறாங்க. ஸோ போகும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஸோ அவர் ஏன் செத்தாரு, ஏன் ஏன் மரணம் அவருக்கு, ஏன் அவர் வந்து மரணம் அடைந்தார் அப்படின்ற நியூஸ் வந்து அதே வந்து கிளியராக இல்லாத டைம்லேயே வந்து அந்த துக்க நிகழ்வுக்கு போன மற்றவங்களுக்கும் வந்து அந்த பாக்கெட் சாராயம், அதாவது சாராயம் அப்படின்ற பேரில் பாக்கெட் சாராயத்தை வந்து அங்கேயே வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சாப்பிட்ருக்காங்க. அந்த சாராயம் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கள்ளச்சாராயமாக விஷச்சாராயமாக மாறி இருக்குது அப்படின்னு தெரியாமலே வந்து அதை அவங்க சாப்பிட்றாங்க. ஸோ இந்த துக்க நிகழ்வு முடிகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, அதாவது அந்த துக்க நிகழ்வுல இருக்கும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த விஷச்சாராயத்தை, அதாவது நல்ல சாராயம் நினச்சி சாப்பிட்ட விஷச்சாராயத்தினால வந்து நிறைய பேர் வந்து ரத்த வாந்தி எடுக்கிறாங்க, மயக்கம் அடைகிறாங்க, கீழே கீழே வந்து டிசென்ட்ரி அந்த மாதிரி நிறைய உடல் உபாதை. ஸோ இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு டெவலப் ஆகிட்டு அதாவது நேற்று ஈவினிங்குள்ள பத்தொன்பதாம் தேதி ஈவினிங்குள்ள ஈவினிங் நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த சாராயத்தை சாப்பிட்டவங்க வந்து இறந்தே போயிடுறாங்க. ஸோ இது எதனால் இறக்குறாங்கன்றது தெரியறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ அந்த சாராயத்தினால தான் வந்து அந்த சாராயத்தை சாப்பிட்டதுனால தான் அவங்க இறக்குறாங்க அப்படின்ற நியூஸு தெரியறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து பத்து டு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. சரி, இப்போ இந்த சாராயம், விஷச்சாராயம், ஆஹ் சாராயம், கள்ளச்சாராயம் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு கெமிஸ்ட்ரி, அதாவது நம்ம வந்து ஓஹெச் சாராயம் அப்படின்றது எத்தனால், அதாவது C H three C H two O H. So இது இதுதான் வந்து ஒரிஜினல் சாராயத்தில் இருக்கிற ஒரு கெமிக்கல் ஃபார்முலா. ஸோ இந்த சாராயத்தை தான் வந்து ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ TASMAC ல இருக்கிற மற்ற எல்லா இடத்துலையுமே தயாரிக்கிற அந்த சாராயத்தினுடைய வேதிப்பொருள் மெயினாக பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இந்த எத்தனால் தான் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஆல்கஹால். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து நம்ம அதாவது முறையாக தயாரிக்கும் போது இண்டஸ்ட்ரியில் வந்து ப்ராப்பராக அதை மானிட்டர் பண்ணி அதை தயாரிக்கும் போது கரெக்டாக எத்தனால் தான் அதில் வந்து மேனுஃபேக்சர்ஸ் பண்ணுறாங்க. அதாவது சாராயத்தை காய்ச்சறதுன்னு நம்ம சொல்லுவோம் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ அந்த சாராயத்தை காய்ச்சும் போது அதுக்கான மூலப்பொருட்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணும்போது வர்ற லாஸ்ட்டாக கிடைக்கிற ஒரு ப்ராடக்ட், லாஸ்ட்டாக கிடைக்கிற ஒரு பொருள் தான் வந்து எத்தனாலாக இருக்கும். அந்த எத்தனாலை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. எத்தனால் டெஸ்ட் பண்ணும்போது அதுக்கு கெமிக்கல் டெஸ்ட் எல்லாமே இருக்குது. அந்த டெஸ்ட்டில் வந்து அது எத்தனால் தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறமா அதை பிராண்ட் பண்ணி அதை பாட்டில் அடைச்சு வந்து இந்த TASMAC வழியாக வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து முறையாக நடக்கிற ஒரு ப்ராசஸ். ஸோ இதுதான் வந்து சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் வராது. அதாவது வந்து உயிருக்கு அந்த டைம்ல வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னும் போது அது ஸ்லோ பாய்சன் மாதிரி தான். ஸோ மதுவுக்கு வந்து அடிமையானவங்க அது எல்லாமே ஒரு தனி ப்ராசஸ். பட் இம்மிடியட்டாக வந்து அது விஷச்சாராயமாக மாறுறது எப்போ அப்படின்னு சொன்னாக்க, ஸோ நம்ம வந்து கள்ளத்தனமாக சா கள்ளத்தனமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, மேனுஃபேக்சர்ஸ் பண்ணுவாங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம், நிறைய விஷயம் இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஃபுல்லாகவே ஒரு ஆர்கனைஸ்ட் இல்லாமல் அன்ஆர்கனைஸ்டு வந்து ஒரு ப்ரைவேட்டு இல்லீகலாக வந்து ஸோ சாராயம் காய்ச்சுறாங்கன்னும் போது தனியாக ஒரு காட்டு பகுதியிலோ ஆள் வராமல் ஆள் ஆர ஆரவாரமே இல்லாத ஒரு இடத்துல வந்து பெரிய பெரிய பானை மாதிரி வச்சு ஸோ அதில் வந்து இந்த சாராயம் வந்து காய்ச்சுவாங்க. ஸோ இது வந்து இதில் இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச, அதாவது பெருசாக படித்தவங்களோ பெருசாக கெமிக்கல் நாலேஜ் இருக்கிறவங்களோ அதை வந்து அந்த ப்ராசஸில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஸோ இதை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு நம்பிட்டு அதை வந்து பண்ணுறவங்க தான் முக்கால்வாசி பேர் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இருக்கிற மூலப்பொருட்கள் எல்லாமே சேர்ந்து எல்லாமே பண்ணி பெரிய பெரிய பாய்லர்லாம் வச்சு ஹீட் பண்ணி ஒரு மெட்டீரியல் வந்து லாஸ்ட்டாக எடுப்பாங்க. அதை வந்து அதுதான் சாராயம், அதுதான் கள்ளச்சாராயம்னு சொல்லிட்டு நம்ம பிராண்ட் பண்ணுறோம். ஸோ இப்படி வந்ததுக்கு அப்புறமா ஸோ இவங்க ப்ரிப்பேர் பண்ணது எத்தனாலாக இருந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதாவது இமிடியேட்டாக சாப்பிட்றவங்களுக்கு அது விஷச்சாராயமாக மாறாது. ஸோ இதை வந்து எத்தனாலுக்கு பதிலாக மெத்தனால், அதாவது கிளியராக சொல்லணும்னா எத்தனால் அப்படின்றது C H three C H two O H, அப்புறம் மெத்தனால் அப்படின்றது C H three O H. So இதுதான் வந்து எத்தனால் அண்ட் மெத்தனாலுக்கு இருக்கிற கெமிக்கல் ஃபார்முலா. ஸோ இது வந்து எத்தனாலாக இருக்கும்போது அதாவது அதை வந்து கன்சியூமபிளாக இருக்கும், கன்சியூம் நம்ம பண்ணலாம். ஸோ அது எத்தனாலுக்கு பதிலாக மெத்தனாலாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா அதை வந்து நம்ம கன்சியூம் பண்ணக்கூடாது, அதுதான் வந்து டாக்ஸிக், அதுதான் வந்து விஷச்சாராயமாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இது வந்து அதாவது வந்து கள்ளத்தனமாக காய்ச்சறவங்களுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து எத்தனாலா இல்லாட்டி மெத்தனாலா அப்படின்னு சொல்றது அவங்க வந்து எந்த ஒரு கெமிக்கல் டெஸ்ட்டும் பண்ணுறது கிடையாது. அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதும் இல்லை. ஸோ ஜஸ்ட் வந்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ப்ரிப்பேர் பண்ணதை வந்து அப்படியே சேல்ஸ் பண்ணாங்க. கள்ளச்சந்தையில் வந்து கள்ளத்தனமாக வந்து பாக்கெட்டில் அடைச்சியோ இல்லாட்டி வேறு விதமாகவும் அதை வந்து அப்படியே வந்து சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அதை வாங்கி குடிச்சிடுறாங்க. ஏன்னா லோ லோ ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது அன்றாடமாக வந்து டெய்லி வேஜஸ் தான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு TASMAC போயிட்டோ இல்லாட்டி பெரிய பார் போயிட்டோ வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாக்கா குறைஞ்சது ஒரு ஐநூறுரூபா ஆகும். பட் இந்த மாதிரி கள்ளத்தனமாக கிடைக்கிற சாராயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா இல்லை ஐம்பது ரூபா ஒரு பாக்கெட் அப்படின்ற ரேஞ்சில் வந்து கொடுக்கும்போது அதை வந்து ஈஸியாக அவங்க வாங்கி குடிக்கிறாங்க. குடிக்கும்போது அது வந்து எத்தனாலாக இருந்ததுன்னா ப்ராப்ளம் இல்லை. அதுக்கு எத்தனாலுக்கு பதிலாக மெத்தனாலாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா மெத்தனால் அப்படின்றது விஷம். ஓகேவா? ஸோ அந்த விஷயம்னு தெரியாமல் சாராயத்தை குடிக்கும்போது தான் அது வந்து விஷச்சாராயமாக மாறி அவங்க உயிரையே வந்து கொன்று அதுக்கப்புறம் அவங்க உயிரே வந்து எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன், அவங்க உயிரை இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆக மாறுது. ஸோ இதில் வந்து ஸோ கண்டிப்பாக மது அப்படின்றது நாட்டுக்கு, வீட்டுக்கு, உயிருக்கு கேடு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் மது சாப்பிட்றவங்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் வந்து அதுக்கு பதிலாக அந்த நல்ல சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கள்ளச்சாராயத்தை, அதாவது விஷச்சாராயத்தை சாப்பிட்றத வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அதுக்கா என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஸோ இது கள்ளச்சந்தையில கிடைக்கிற சாராயத்தை வந்து குடிக்க குடிக்காதீங்க. அந்த கள்ளச்சாராயம் அப்படின்றது பார்த்து சொன்னாக்கா அது வந்து விஷம். அது வந்து நார்மலாக இருக்கிற சாராயத்தில் இருக்கிற கெமிக்கல் காம்பனன்ட் கிடையாது. அது வந்து விஷமா இருக்கிற ஒரு கெமிக்கல் காம்பனன்ட் அது. ஆனால் அது விஷம்னு நமக்கு தெரியாமே அதை நம்ம சாப்பிட்டு நம்ம உயிரை வந்து மாய்ச்சிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வரும். ஸோ இது வந்து ஒரு ஒரு முக்கியமான அவேர்னஸ்ஸாக நான் வந்து சொல்கிறேன். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா சாராயம் அப்படின்றது அதுக்கு வேற ஒரு ப்ராசஸ் இருக்குது. அது ப்ரிப்பேர் பண்ணுறது எல்லாமே ப்ராப்பராக பண்ணி அதில் கிடைக்கிற ப்ராசஸ் தான் வந்து அதில் வந்து ஃபைனலாக கிடைக்கிறது தான் வந்து எத்தனால். அதுதான் வந்து நார்மலான சாராயம் இல்லாட்டி வந்து ஒயின் அந்த கேட்டகரியில் வரும். அதுக்கு பதிலாக வந்து கள்ளத்தனமாக தயாரிக்கிற சாராயம் கண்டிப்பாக ஒரு சில டைம் தான் எத்தனாலாக கன்வெர்ட் ஆகும். நிறைய முறை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அதிகமான நேரத்தில் பல நேரங்களில் அது வந்து மெத்தனாலாக தான் கன்வெர்ட் ஆகும். பட் நமக்கு சாப்பிட்றவங்களுக்கு அது எத்தனாலா மெத்தனாலா அப்படின்றது தெரியாதனால அது வந்து சாராயமா விஷச்சாராயமா அப்படின்றது தனித்தனியாக கேட்டகரைஸ் பண்ண முடியாததுனால கண்டிப்பாக இந்த மாதிரி உயிரிழப்புகள் எல்லாமே வரும். ஸோ இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது அந்த விஷச்சாராயத்தை குடிக்கிறத வந்து ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை.